ஆர்டி ரைடு அதிகாரிகளை கையில் வைத்துக்கொண்டு எங்கே ரெய்டு நடத்தணும் எங்கே ரெய்டு நடத்தக்கூடாதுன்னு முடிவெடுக்கிற இடத்துல யார் யார் இருந்திருக்கிறாங்கன்னா, அமர் பிரசாத் ரெட்டி ஃபஸ்ட்டு, ரெண்டாவது சவுக்கு சங்கர், மூன்றாவது பெலிக்ஸ்.
ம்.
ஆறு மாத காலத்திற்குள்ளே மூன்று கோடி ரூபாய்க்கு ஒருத்திக்கு கா வீடு வாங்கி கொடுக்குறாரு சொன்னால் இவர் எங்கேருந்து சம்பாதித்தார்? ஏன் இவர் மீது அமலாக்கத்துறை ரெய்டு விடலை? இடி ரைடு அதிகாரிகளுக்கே, வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கே பெண்களை பழக்க விட்டுத்தான் இவர்கள் வந்து இந்த வேலையை செய்கிறார்கள் என்றால், இப்போ இவர்களுடைய தவறுகளை மறைப்பதற்காகத்தான் பெண் காவலர்களை இழிவாக பேசினார்களா என்கிற கேள்வி இருக்கிறதா இல்லையா?
ம்.
இவ்வளவு பிழைகளை செய்த சவுக்கு சங்கர் வெளியில வந்து இவ்வளவு பித்தலாட்டம் பண்ணிட்டு நல்லவன் போல நடிக்க கூடாதுல்ல?
ம். ம்.
ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் எரிந்த பேருந்திற்குள் எரியாத கடிதம் கிடைத்ததாக இந்த சவுக்கு சங்கர் தான் சொன்னார். ஒரு மரணத்தில் பணத்தை பார்த்தவர்கள் உண்மை கண்டறியும் கருவியை சவுக்கு சங்கருக்கும் பெலிக்ஸுக்கும் அவன் இந்த ரவிக்குமார்னு ஒருத்தன் இருக்கான், பள்ளியினுடைய தாளாளர் என்று சொல்லக்கூடிய அவனுக்கும் வைக்கணும். வைப்பாங்களா? தைரியம் இருக்கா? தெம்பு இருக்கா? கனியாமூர் பள்ளியிலிருந்து சவுக்கு சங்கருக்கு காசு கொடுத்ததை நான் சொல்லலை, சவுக்கு சங்கருடைய உதவியாளரே இன்னைக்கு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார். சாதிக்கை கைது செய்ததின் மர்மம் என்ன? இவன் தான் சொல்லியிருக்கான். சவுக்கு தான் புலனாய்வு அதிகாரிகளிடம். அதிமுக சவுக்கு சங்கருக்கு கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இதை விசாரிக்க வேண்டும். கனியாமூர் ஸ்ரீமதி மரண வழக்கில் சவுக்கு சங்கர் பெயரையும் சேர்க்க வேண்டும். பெலிக்ஸை கைது செய்த காவல்துறை ஆதந்தமிழ் மாதேசையும் கைது செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன்.
Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் தமிழ் தேசிய உணர்வாளர் திரு முகில் வீரப்பனார் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சமீப காலமாக இந்த சவுக்கு சங்கர் அப்படின்றவருடைய இஷ்யூ தொடர்ந்து போயிட்டே இருக்குது. நம்ம ஏற்கனவே இதை குறித்து ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். தற்பொழுது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தாண்டியும் பேசிகிட்டு இருக்காங்க. அவருக்கு இவங்க இந்த பெண்ணோட தொடர்புக்கு இந்த பெண்ணுக்கு இவ்வளோ கோடியில் சொத்து வாங்கி வச்சிருக்காருலாம் பேசுகிறாங்க. அந்த நேர்காணலில் பேசின பேச்சுக்கு வேணால் கண்டனம் தெரிவிக்கலாம். அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை போய் நோண்டுறது, அதன் மூலமாக ஆதாயம் பெறுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பொதுத்தளத்தில் இருக்கிறவர்கள் தனி வாழ்க்கையில் சரியாக இருக்க வேண்டும்.
இல்லை, அப்படி ஒன்றும் அவசியம் இல்லைல்ல.
ஏன் அவசியம் இல்லைங்கிறீங்க?
இல்லை, இங்கே இருக்கிற பொதுத்தளத்தில் இயங்கின எல்லோருக்குமே தனி வாழ்க்கையில் அவங்களுக்கு மாற்று கருத்துலாம் இருந்திருக்கு.
ம்
ஒரு மனம் இல்லாமல் இரண்டு மனம்லாம் திருமணம்லாம் செஞ்சவங்களாம் உண்டு.
அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, தனி வாழ்க்கையில் நீங்கள் ஆயிரம் கோளாறு இருந்தாலும் பொது வாழ்க்கையில் பேசுகிற போது கவனமாக பேச வேண்டும்.
ம் ம்
இன்றைக்கு எங்கே எதற்காக நீங்கள் மாட்டியிருக்கிறீங்க?
பெண் காவலர்களே அவதூறாக பேசுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களை கைது செய்த தமிழ்நாடு அரசு காவல்துறை, அன்றைக்கிருந்த நீதியரசர் நீதியரசருக்கு கீழே பணி செய்யக்கூடியவர்கள் படுத்து தான் பதவியை பெறுகிறார்கள் என்கிற வார்த்தையை உதிர்த்த காரணத்தால் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையிலே அடைக்கப்பட்டார். வரலாறு. இன்றைக்கி எங்கே வந்து நிற்கிறீங்க?
அருண் என்கிற ஒரு ஏடிஜிபி வந்து ஒரு ஐபிஎஸ் படித்தவர், வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்தவர், படித்து இந்த பதவிக்கு வந்தவர்.
ஏடிஜிபி. ம்.
இவருக்கு கீழே பணியாற்றுகிற இன்ஸ்பெக்டர் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர்கள் வந்து படுக்கையில் பரிமாறிக்கொண்டு பதவியை பெறுகிறார்கள் என்கிற அருவருக்கத்தக்க வார்த்தையை ஒரு தனியார் வலையொலி தளத்திலே தகவலை சொன்ன அடிப்படையில் தான் இன்றைக்கு அவமானப்பட்டு நிற்கிறார்.
ம். ம்.
இப்போ இவருடைய சொந்த வாழ்க்கைக்குள் நாம் நுழைய தேவையில்லை.
ம்.
ஆனால் மூன்று கோடி ரூபாய் அளவில் ஒரு காதலிக்கு வீடு வாங்குகிறார் என்றால் விமர்சனத்துக்குரியது. எத்தனை, எப்படி வந்தது பணம்?
இல்ல அவர்கிட்ட பணம் இருக்கு, வாங்கலாம்ல. அதுல அப்படித்தானே பார்க்க முடியும்.
எப்படி வந்தது பணம்? யாரிடமிருந்து வந்தது?
அது அது எப்படி வந்தது வேணா ஆராயம் செய்யலாம். ஆனா அந்த அந்த பெண்ணையும் நீங்க கொச்சைப்படுத்துறீங்களே.
நான் என்ன கேட்குறேன்னா நான் என்ன கேட்குறேன்னா அனுபவிக்கிறாங்கல்ல, அந்த வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, எங்கே இருந்தோ வந்த பணம் தானே.
ம். ம்.
இப்போ அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிற அளவிற்கு உங்களுக்கு தகுதி வருகிறது என்றால், சாலையோரங்களில் இன்றும் படுத்து உறங்குகிற தமிழர்களும் தமிழச்சிகளும் எத்தனை பேர் சென்னை மாநகராட்சியில் நாம் பார்த்திருக்கிறோம். ஒருவேளை சோற்றை மட்டுமே ஒன்று கொண்டு தன் உயிரை பணைய வைத்து வாழ்கிற பெருமக்கள் இந்த மண்ணில் வாழ்கிறார்கள்.
ம்.
மூன்று கோடி ரூபாய்க்கு ஒருத்தவங்க வீடு வாங்கி, அதுவும் குறிப்பிட்ட காலத்திற்குள்ள ஆறு மாத காலத்திற்குள்ள மூன்று கோடி ரூபாய்க்கு ஒருத்திக்கு கா வீடு வாங்கி கொடுக்குறாரு சொன்னால் இவர் எங்கேருந்து சம்பாதித்தார்?
ம்.
ஏன் இவர் மீது அமலாக்கத்துறை ரெய்டு விடலை?
ம்.
ஏனென்றால் அமலாக்கத்துறையையே தன் கையில் வைத்திருந்தார்கள்.
ஓகே.
திருவான்மியூரில் ஒரு வீடு வாங்குறாங்க. அந்த வீடு வந்து அடுக்குமாடி குடியிருப்பு. ஒரு காவல்துறை அதிகாரி தான் அதுக்கு துணை புரிகிறார். அந்த வீட்டில் விலை மாதர்கள் என்று சொல்லக்கூடிய பெண்களை கொண்டு வந்து ஆ ரைடு விடுகிற ஆர்டி அதிகாரிகளுக்கே சப்ளை செய்திருக்கிறதாக இன்னைக்கு நக்கீரன் பிரகாஷ் போன்றவர்களெல்லாம் வெளிச்சத்தில் வந்து சொல்லக்கூடிய அளவிற்கு வருகிறதென்றால் இது எப்படி, இதை ஏன் விசாரிக்கவில்லை?
ம். ம். இல்ல நக்கீரன்.
இடி ரைடு இடி ரைடு அதிகாரிகளுக்கே, வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கே பெண்களை பழக்க விட்டுத்தான் இவர்கள் வந்து இந்த வேலையை செய்கிறார்கள் என்றால், இப்போ இவர்களுடைய தவறுகளை மறைப்பதற்காகத்தான் பெண் காவலர்களை இழிவாக பேசினார்களா என்கிற கேள்வி இருக்கிறதா இல்லையா?
ம். ம்.
இவர்கள் செய்த அட்டூழியம் மறைப்பதற்காகவே அன்றாடம் குடும்பத்திலிருந்து பிழைத்து படித்து உழைத்து பதவிக்கு வருகிற பெண்களை இவர்கள் கேவலமாக சித்தரித்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் என்னவென்று சொல்வது? நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், ஆறு மாத காலத்திற்குள் இப்பொழுது செய்திகள் வருகிறது, முப்பது கோடி ரூபாய்க்கு மேல் சம்பாதித்திருக்கிறார் savukku சங்கர் என்றால் நீங்கள் நானும் சம்பாதிக்க முடியுமா?
வாய்ப்பே இல்ல.
முப்பது கோடினா நம்மளுக்கு என்ன தெரியுமா தெரியும்? செத்தா ஒரு கோடி கொண்டாந்து போத்துவாங்க, பிறந்தா ஒரு கோடி சட்டைன்னு சொல்லிட்டு கொண்டாந்து ஒரு சட்டையை போடுவாங்க, இல்லைன்னா திண்ணை கோடின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம். ஆமா.
இதை தவிர நம்மளுக்கு வேறு எந்த கோடியாவது கண்ணில் பார்த்ததுண்டா?
முப்பது கோடியை ஆறு மாத காலத்திற்குள் சம்பாதித்திருக்கிறார் என்றால் ஏன் தமிழ்நாடு அரசு இதுவரை மௌனமாக அவரை பார்த்து கொண்டிருந்தது? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? தமிழ்நாடு அரசினுடைய கையகத்தில் வைத்திருக்கிற வருமான வரித்துறை என்ன கைகட்டி வாய்பத்தி நின்றதா? இடி ரெய்டையே தன் கைக்குள் வைத்து கொண்டு இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, மத்திய வருவாய்த்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு ஒரு ஐஏஎஸ் அதி ஐபிஎஸ் அதிகாரியின் மூலமாக மத்திய தொடர்புக்கு இதில் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அந்த ரெட்டின்னு ஒருத்தன் வருவான் பாருங்க, அவெல்லாம் தொடர்பில் இருப்பதாக செய்திகள்.
ம். அமர் பிரசாத் ரெட்டியா?
அமர் பிரசாத் ரெட்டி.
இது இப்ப இவங்க சவுக்கு சங்கர் இஷ்யூல இருக்காரா?
ஆமாம் ஆமாம்
இல்ல புதுசா இருக்கு இந்த தகவல். அவர் இது வரைக்கும் இந்த லைன்ல வரலையே.
ஆமாம், நீங்கள் அண்ணாமலையும் அண்ணாமலையும் இதில் வருவதாக இன்றைக்கு ஆய்வுகள் சொல்லுகிறது. அமர் பிரசாத் ரெட்டி தான் இன்னைக்கு.
இல்ல நம்ம போற போக்குல சொல்லிட முடியாது. தகவல் ஆதாரம் இல்லாம நம்ம போய் சொல்லிடக்கூடாதுல்ல.
இல்லை இல்லை ஆதாரம் இல்லை, நீங்கள் நக்கீரனில் எடுத்து பாருங்கள், நக்கீரனே சாட்சியாக இன்னைக்கு நிற்கிது.
ம்.
அவங்க வெளிப்படையாக அறிவிக்கிறாங்க எல்லாத்தையுமே, அவங்க அவங்களுடைய புலனாய்வில் வெளியில் வருது எல்லாமே.
ம். ம். இல்ல நக்கீரன் பிரகாஷ் மேலும் மேல மேல தகவல்லாம் சொல்லிட்டே இருக்காரு.
அமர் பிரசாத் ரெட்டி அமர் பிரசாத் ரெட்டி வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மத்தியில் இருக்கக்கூடிய இடி அதிகாரிகளுக்கு தகவல் கொடுப்பதே அவர் தான்.
ம். ம்.
அது எப்படி தகவல் கொடுக்குறாங்கன்னு சொன்னால், உதயநிதி ஸ்டாலின் வளையத்திற்குள் இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள் யாரெல்லாம் நிறுவனங்கள் நடத்துகிறார்களோ அவர்கள் நிறுவனங்களிலே ரெய்டு.
ம். ம்.
எடுத்துக்காட்டுக்கு அன்புன்னு சினிமா ஃபைனான்சியர் அன்பு செழியன், அவர் வீட்டில் போயிட்டு பயங்கரமாக ரைடு விட்டு அவரை கைது பண்ணாங்க.
ம். அன்பு செழியன். ம்.
புரியுதுங்களா? ஆர்கே சுரேஷை கைது பண்ணது ஆர்த்ரா கோல்டு விஷயத்துக்காக கைது பண்ணாங்க. அதை இதோட இணைக்கக்கூடாது.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மார்டின் அவர்கள் வீடுகளில் ரெய்டு. அவர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்.
லாட்டின் மார்க்கெட்.
ஆனால் அவர் மீதே இவர்கள் ரெய்டு விடுகிறார்கள் என்றால், அதை தாண்டி மார்டினுடைய மருமகன் வீட்டில் ரெய்டு, மரியாதைக்குரிய ஆதவ் அர்ஜுன் வீட்டில். ஆனால் அங்கே ஒன்றையும் எடுக்கலை. கடைசியாக ஏதோ கழிவறையில் கடந்த நாப்கின் பேப்பரைத்தான் எடுத்து சென்றதாக எனக்கு சொன்னார்கள்.
ம். ம்.
ஆக இவர்கள் எதை குறிவை, அதாவது இவங்க என்னன்னா, ஆர்டி ரைடு அதிகாரிகளை கையில் வைத்துக்கொண்டு எங்கே ரெய்டு நடத்தணும் எங்கே ரெய்டு நடத்தக்கூடாதுன்னு முடிவெடுக்கிற இடத்துல யார் யார் இருந்திருக்கிறாங்கன்னா, அமர் பிரசாத் ரெட்டி ஃபஸ்ட்டு, ரெண்டாவது சவுக்கு சங்கர், மூன்றாவது பெலிக்ஸ்.
ம். ம்.
இந்த மூன்று பேருமே சேர்ந்து தான் கூட்டுக்கொள்ளை அடித்திருக்கிறார்கள். இப்போ இந்த விஷயத்தில் அமர் பிரசாத் ரெட்டி தலையிட்டு இருக்கிறார் என்றால் அவரை உடனடியாக பிடிச்சி கைது பண்ணணும்.
ம்.
இது சாதாரண விஷயம் இல்லை. மத்திய அரசு வருமான வரித்துறை அதிகாரிகளையே இப்போ அந்த அதிகாரிகள் யார் யார் இதில் சம்பந்தப்பட்டிருக்கா, இந்த அதிகாரிகள் எப்படி வந்து பெண்களை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க, இது விசாரணைக்கு கொண்டு வரணும்.
ம்.
இதெல்லாம் விசாரிக்காமல் கடந்து போய் விட முடியாது.
ம்.
இது சாதாரணம் நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ இவர்கள் வந்து மிகப்பெரிய அதிகாரிகளுக்கே வந்து பெண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டி இவங்க இந்த நாட்டையே சீரழிப்பதற்கான வேலையை தொடங்கி விடுவார்கள். நான் இருக்கிற எல்லா பெண்களையும் கொச்சைப்படுத்தி விடக்கூடாது. ஒரு சில பெண்கள் இதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியிலே வருகிற போது இந்த நாடு எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் யூகிக்க முடிகிறது.
இல்லை, நீங்கள் சொல்கிறது புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் போகிற போக்கில் நம்ம எல்லா கட்சி கட்சியினோட இருக்கிற முக்கியமானவர்களை நம்ம இதுக்குள்ளே சேர்த்துற முடியுமா ஆதாரம் இல்லாமல் அப்படின்றது நமக்கு பேசப்படுற
இல்லை, நீங்கள் ஆதாரம் ஆதாரம்னு இப்போ சொல்கிறீங்க. நீங்கள் நான் தான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், நக்கீரன் பிரகாஷை நீங்கள் பார்க்க வேண்டும்.
ம். ம்.
அவர் சிறந்த புலனாய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்.
இல்லை, ஆமாம், அவர் நிறைய தகவலை கொடுத்துட்டே இருக்காரு. இன்னைக்கு காலையில் கூட சவுக்கு சங்கரோட பல பெண்களுக்கு தொடர்பு வந்திருக்கு அப்படின்னு சில பெண்களுடைய பேரை கூட தன்னுடைய ட்விட்டர் கணக்கில் பதிவு பண்ணியிருக்காரு.
ம் பதிவு பண்ணியிருக்கிறார்.
வானதி, தீபா, சுமதி, லதா அப்படின்ற பேரெல்லாம் போட்டிருக்காரு. சரி, நம்ம இந்த பேர்களெல்லாம் விட்டுருவோம் ஓரளவுக்கு. ஏன்னா அது அவங்க இல்லை, இது கடந்து போகிறது இல்லை.
இல்லை இல்லை, இது கடந்து போயிடக்கூடாதுங்க. நீங்கள்
நான் என்ன சொல்கிறேன்னா, இது தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் என்னவானா இருக்கட்டும்ன்ற நான்.
நான் எதுக்காக நான் இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, இவ்வளவு பிழைகளை செய்த சவுக்கு சங்கர் வெளியில் வந்து இவ்வளவு பித்தலாட்டம் பண்ணிட்டு நல்லவன் போல் நடிக்க கூடாதுல்ல.
ம். ம். ம்.
நான் எங்கே இந்த விஷயத்தில் நான் கோவப்படுறேன்னா, சவுக்கு சங்கர் என்ன எனக்கு நண்பர் தான்.
ம்.
கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளி விஷயத்தில் தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் எரிந்த பேருந்திற்குள் எரியாத கடிதம் கிடைத்ததாக இந்த சவுக்கு சங்கர் தான் சொன்னார். அந்த கடிதம் ஸ்ரீமதியை ஒருவன் காதலித்தான், அவன் எழுதிய கடிதம். அது அந்த பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் கையில் சிக்கி கொண்டது. இவர் தானே சொன்னார். இதை விட இன்னொன்று நக்கலாக சிரிச்சுக்கிட்டு நான் அட்னக்காலை போட்டுக்கிட்டு பேசினார். அவங்க அம்மா வந்து இன்னொருத்தனோட தொடர்புல இருக்கு. ஸ்ரீமதியினுடைய தாயை கொச்சைப்படுத்திய கொடுங்கோட கோளர்கள், ஒரு மரணத்தில் பணத்தை பார்த்தவர்கள்.
ம்.
கனியாமூர் பள்ளியில் பணத்தை வாங்கி கொண்டுதான் அந்த பள்ளிக்கு ஆதரவாக சவுக்கு சங்கர் பேசியிருக்கிறார் என்பது நான் தொடர்ச்சியாக சொல்லுகிற குற்றச்சாட்டு.
Okay, okay.
என்னை கூப்பிட்டு வேணாலும் விசாரிக்கட்டும், இல்லைன்னு மறுக்க முடியுமா?
ம்.
அது மட்டுமல்ல, நான் ரெடியாக தான் இருக்கேன்.
இல்லை, அதுக்கு விசாரணைக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க.
இப்பொழுது நான் இன்னொன்னையும் சொல்லிடுறேன், நான் விசாரணைக்கு வந்தால் உண்மை கண்டறியும் கருவியை கொண்டு வரணும், அதையும் நான் சொல்லிடுறேன்.
<laughs>
நீ என்னை விசாரணைக்கு கூப்பிட்டா நான் சொல்லுக நான் சொன்னதுனால தானே என்னை விசாரணைக்கு அழைக்கிறீங்க. இப்போ நான் தான் சொல்கிறேன், உண்மை கண்டறியும் கருவியை சவுக்கு சங்கருக்கும் பெலிக்ஸுக்கும் அவன் இந்த ரவிக்குமார்னு ஒருத்தன் இருக்கான், பள்ளியினுடைய தாளாளர் என்று சொல்லக்கூடிய அவனுக்கும் வைக்கணும். வைப்பாங்களா? தைரியம் இருக்கா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? நான் சவால் விடுறேன். ஏன்னா பெலிக்ஸ் வந்து என்ன செய்கிறாருன்னா, முதல்ல அக்கா சகோதரி செல்விக்கிட்ட போய் பேட்டி எடுக்கிறார். நீங்கள் கல்லால் எல்லாம் அடிச்சிங்களாம்லோ ஸ்ரீமதியை, பேட்டியில் இருக்கு. அக்கா பதறி போகிறாங்க. இதெல்லாம் கேட்க வச்சதே யாரு? ரவிக்குமார் தான். இதை கேட்க சொன்னது யாரு? சவுக்கு சங்கர் தான்.
ஆனால் ஃபெலிக்ஸ் சார் வந்து அதில் வந்து ஒரு முரண்பாடான கருத்து தானே வச்சிருந்தார்.
இல்லைங்க, அது என்ன நல்லா இங்கே பாருங்க, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
ஏன்னா சவுக்கு சொன்னதை அவர் ஏற்றுக்கல.
ரூஸ்டர் ராகுலா அவர் பேர், அவரும் பெலிக்ஸும் இங்கேருந்து போய் அக்காவை பேட்டி எடுத்தாங்களா?
ஆமாம். ம்.
அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது ம விழுப்புரத்தில் வந்து பள்ளி தாளாளர் பார்த்துட்டாங்களாம். எங்கள் பள்ளிக்கு வாங்க, எங்கள் பள்ளியில் வந்து உண்மைத்தன்மையை நீங்கள் வந்து உங்கள் இதில் போடுங்கன்னு சொன்னாங்களாம். இங்கேருந்து போய் வெதுவாக வெளிநாட்டு மதுபானத்தை அருந்திட்டு பள்ளியை போய் இவங்க ஆய்வு செய்வாங்களா?
இல்லை, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்த்தீங்களா என்ன?
ம் இல்லை இல்லைண்ணா. ஏங்க அந்த செய்திகள் நீங்கள் இன்றைக்கும் செய்திகளாக போயிட்டுருக்குங்க. நான் சும்மா குற்றச்சாட்டு வைக்கல. இவர்கள் ஏன் சென்றார்கள் பள்ளிக்கூடத்துக்கு? பள்ளிக்கூடத்துக்கு ஆதரவாக எதிராக தானே நீ பேசுன. இப்போ நான் எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்னை அந்த பள்ளிக்கூடத்துக்கு போக சொன்னால் நான் போவேனா?
இல்லை, ஆய்வு பண்ணுறதுக்கு போனாங்கன்னு எடுத்துக்க வேண்டியது தானே.
ஏன் எங்கே ஆய்வு பண்ண போனது இரவில் போய் மதுபானம் அடி குடிச்சிட்டு வர்றதுக்கா? இதை நான் சொல்லலை, ரூஸ்டரே சொல்கிறார். அவரு கொடுத்துருக்கிறார், பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். நாங்கள் போனோம், அங்கே மது வகைகள் பரிமாறப்பட்டது.
ம்.
நான் கேட்குறேன், ஏன்டா இவங்க வெக்கமல்ல உங்களுக்கெல்லாம்? ஏன்னா சவுக்கு சங்கர் தான் இவங்களை அனுப்புனது. பேரம் பேசி முடிஞ்சிருச்சு, முப்பது லட்ச ரூபா பணம் வாங்கணும். முன்னாடிலாம் ஒரு பெரிய பெரிய செய்திகள் வந்தது. கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர்லாம் வந்து காசு இதில் வாங்கியிருக்கிறாங்கங்கிற ஒரு பெரிய செய்தியை சொன்னாங்க.
ம்.
நம்மளும் அதை பேசணும், அழுத்தம் திருத்தமாக சொன்னோம். இப்பொழுது நான் சொல்கிறேன், கள்ளக்குறிச்சி பள்ளியில் கனியாமூர் பள்ளியிலேருந்து சவுக்கு சங்கருக்கு காசு கொடுத்ததை நான் சொல்லலை, சவுக்கு சங்கருடைய உதவியாளரே இன்றைக்கி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார் பிரதீப்.
ம். அந்த பிரதீப் சொல்கிறேன்.
இப்போ இதை இதை இதுலேருந்து நம்ம பார்ப்போம் ஒரு பார்வையை.
ஓகே.
பிரதீப் இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார், நான் கூட இருந்தேன்னு சொல்கிறார். இப்போ இதை விட என்ன பெரிய சோர்ஸ், சவுக்கு சங்கர் பாணியிலே சொல்கிறேன், சோர்ஸ் இதை விட வேறு என்ன வேணும் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஓகே.
ஒன்று. ரெண்டாவது, பள்ளி நிர்வாகம் ஏன் சவுக்கு சங்கருக்கு காசு கொடுக்கணும்? அப்போ தப்பு ஏதோ ஒன்று இருக்குன்னு, தப்பை மறைப்ப மறைப்பதற்கு தானே காசு கொடுத்தார்கள், சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம். ம்.
இப்போ சகோதரி செல்வி வந்து முகில் வந்து இந்த விஷயத்தில் ஸ்ரீமதி பக்கம் துணிஞ்சு நின்று நிற்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்காக சகோதரி செல்வி என்கிட்ட என்ன ஆயிரக்கணக்கில் கொண்டாந்து பணத்தை கொடுத்துருக்காங்க? இல்லை, நியாயத்தின் பக்கம், பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்று கொண்டிருக்கிறோம்.
ம்.
நான் சவுக்கு சங்கர் இப்படி அட்னக்கால் போட்டுக்கிட்டு ஹஹான்னு சிரிச்சுக்கிட்டு அந்த குடும்பத்தை கொச்சைப்படுத்தி பேசிய சவுக்கு சங்கர். இப்பொழுது நான் செல்விக்கு இந்த இணையவழி தளத்தின் மூலமாக சொல்லுகிறேன், சகோதரி செல்வி அவர்களே, உங்கள் குடும்பத்தையும் இந்த வழக்கை நிர்மூலமாக்குவதன் அடிப்படையில் காசுகளை பெற்றுக்கொண்டு ஒருதலை பட்சமாக சமூக ஊடகங்களில் பள்ளிக்கு ஆதரவாக பேசியவனை கைது செய்ய வேண்டும் என்கிற ஒரு வழக்கை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஒன்று. அதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்டி சைலேந்திர பாபுன்னு ஒருத்தன் இங்கே இருந்தான், தெரியுமா உங்களுக்கு?
டிஜிபியாக இருந்தவர் வெளியில் போயிட்டார், விட்டுருங்களேன்.
ஆ விட முடியாதுங்க.
ஆ.
அவர் பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே இந்த பள்ளி மிகச்சிறந்த பள்ளி என்று சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கிறார் என்றால் ஒரு சந்தேகம் இருக்குது. சவுக்கு சங்கர் காசு வாங்கிக்கிட்டு பள்ளியின் பக்கம் எப்படி ஆதரவு கரம் நீட்டி பேசினாரோ அதே போல் ஏன் சைக்கிள் ஓட்டி சைலேந்திர பாபுவும் காசு வாங்கியிருக்க கூடாது?
ம். ம்.
வாங்கியிருக்கலாம் தானே.
எந்த அடிப்படையில் அந்த பள்ளிக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க? யார் உங்களுக்கு கொடுக்க சொன்னது? விசாரணையை தொடங்குவதற்கு முன்னால் நீங்கள் கொடுத்ததனுடைய விளைவு தான் அங்கே சிபிசிஐடி ஒழுங்காக வேலை செய்யாமல் விசாரணை செய்யாமலேயே ஒரு பக்கம் பக்கமாக ரெண்டாயிரம் பக்கத்துக்கு ஒரு கதையை எழுதி கொடுத்துட்டாங்க. அதான் முதல் தகவல். இன்றைக்கு வந்து குற்ற நகல் அறிக்கைன்னு கொடுத்துருக்காங்க. எப்படி ஏற்றுக்கொள்வது? அந்த குற்ற நகல் அறிக்கையில் பதினோரு எண்கள் கொண்ட கைபேசி இலக்கங்கள் இருக்கிறது. அது எப்படி வந்தது? இன்னைக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பு மரியாதைக்குரிய வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் எப்படி வந்து அந்த வழக்கிற்காக கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்திலே வாதாடுகிற போது என்ன சொன்னார்? ஏன் பள்ளியில் இறந்த மாணவிக்கு பள்ளி தரப்பினர் ஏன் புகார் மனுவை அளிக்கவில்லை என்கிற ஒரு கேள்வி வைக்கிறார். அது மட்டுமல்ல, இருபத்தாறு சிசிடிவி பதிவுகள் ஏன் காணாமல் போனதுன்னு கேட்கிறார். அது மட்டுமல்ல, ஹால் ஹிஸ்டரி என்று சொல்லக்கூடிய அழைப்பு வரலாறை ஏன் எங்களிடம் ஒப்படைக்கவில்லை இதுவரை? வழக்கை இழுத்தடித்து கொண்டு செல்வதற்கு பின்புலமாக இருந்தவன் இந்த சவுக்கு சங்கர்.
ஓகே.
நான் அதுக்கு தான் வர்றேன். கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கில் பணங்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது என்பதை ஆதாரத்தோடு சவுக்கு சங்கர் அவர்களுடைய உதவியாளரே இன்றைக்கு வந்து பேசியிருக்கிறார் என்றால் அந்த விசாரணை வளையத்திற்குள் சவுக்கு சங்கரையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
ம். ஓகே.
அது மட்டும் இல்லை, என் ஊர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தாஞ்சூர்னு ஒரு சின்ன கிராமம், உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
ம்.
அந்த கிராமத்தை சுற்றி என்ன இருக்குன்னு சொன்னால், பா வெள்ளாறுன்னு ஒரு ஆறு ஓடுது.
ம்.
அந்த வெள்ளாறில் வந்து ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு மணல்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. எவனா அடிச்சுட்டு போனான்ட்டு நான் பெருசாக கண்டுக்கல. ஆனால் இன்றைக்கு மணல் கொள்ளை மாபியா தலைவனாக இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் என்கிறவர் என்னுடைய ஊருக்கும் பக்கத்தில் இருப்பவர்.
ம்.
அந்த ராமச்சந்திரன் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஆறுகளில் மணலை கொள்ளையடிக்கிற தொழிலை மேற்கொள்கிறார். பல ஆயிரம் கோடிகள் சேர்த்தார். ரெண்டாயிரம் ரூபாய் தாள் வெளியில் வருவதற்கு முன்னாலேயே ரெண்டாயிரம் ரூபாய் தாள் கட்டுக்கட்டாக அவர்கள் வீடுகளில் இருந்தது.
ம்.
நான் விசாரணையே செய்யலை, இந்த அரசுகள் விசாரணையே நடத்தலை. அந்த ராமச்சந்திரனை சவுக்கு சங்கர் ஏன் போய் சந்திக்க வேண்டும்?
ஓகே.
கரிகாலன் அவருடைய தூரத்து உறவினர். அவர் ஊர் வந்து எங்கே இருக்குன்னா அறந்தாங்கி பக்கத்தில் கீரமங்கலம் என்கிற ஒரு ஊர். அந்த ஊரில் தான் அந்த கரிகாலன் கருப்பையா, இன்றைக்கி கருப்பையாங்கிறவர் தான் திருச்சி நாடாளுமன்றத்தில் தொகுதி வேட்பாளராக அதிமுகவில் களமிறக்கப்பட்டவர்.
ம்.
அவரை போய் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது சவுக்கு சங்கர்.
ஓ.
ஒன்று, இந்த மணல் கொள்ளை மாபியா தலைவனாக இருக்கிற ராமச்சந்திரன் திண்டுக்கல் அவருடைய மைத்துனர் ஒருத்தர் இருக்கிறார், ரத்னம்னு. தெரியுமா உங்களுக்கு? பாஷ்யம் வேளாண்மை கல்லூரின்னு புதுக்கோட்டையிலிருந்து நீங்கள் ஆலங்குடிக்கு போகிற வழியில் திருவரங்குளம் என்கிற ஊரில் வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து சில கோடிகளை செலவழித்து கட்டப்பட்ட பெரிய பெரிய பிரமாண்ட கட்டடங்கள், கல்லூரி. இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? அவரை போய் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இதையெல்லாம் சந்திக்க வைத்தது யார் தெரியுமா? நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். என் கரம் பிடித்து நடந்த கார்த்திக் என்கிற ஒரு தம்பி. அவன் சிறு வயதிலிருந்து நான் பார்த்து வருகிறேன். அவங்க அப்பா கோவிந்தராஜ் எனக்கு நெருங்க நெருக்கமானவர். அவர் ஒரு பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர்கள். வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் அவர் வந்து ஒரு ஐயராக பணி செய்யக்கூடியவர். அவர்கள் பிராமணர் வகுப்பை சார்ந்தவர்கள். அந்த கார்த்திக் தான் சவுக்கு சங்கருக்கு நேரடி மறைமுக உதவியாளர்.
இந்த கார்த்திக் மூலமாகத்தான் ரத்தினம், ராமச்சந்திரன், கரிகாலன், கருப்பையா போன்றவர்களெல்லாம் சந்தித்து அதற்காக சில கோடிகள் பேரம் பேசப்பட்டு வாங்கப்பட்டிருப்பதாக இன்றைக்கு பிரதீப் அவர்கள் இன்றைக்கு வெளியே வந்து சொல்லுகிறார் என்றால், என் ஊரை சுற்றியே இவ்வளவு நடந்திருக்கு.
இப்போ கூடுதலாக ஒரு சில தகவல் வருது. இவர் வந்து கொக்கைன் வியாபாரிகள் கூட தொடர்பில் இருந்தார் அப்படின்ட்டு. அவர் கூட இப்போ இன்னைக்கு வந்து ஒரு கைது ஒன்று நடந்தது. பரணி அப்படின்றவர் கைது செய்யப்பட்டிருக்காரு.
ஆமாம், சையத்து பரணி ரெண்டு பேரும்
சையத்தை வந்து தேடிட்டு இருக்காங்க, தைய தேடிட்டு இருக்காங்களா தகவல் வருது. முதல்ல கஞ்சா வச்சுருந்தாங்கன்னு ஒரு வழக்கு, இப்போ ச கொக்கைன் அப்படின்ற இடத்துக்கு போகுது. இது என்ன அடுத்த கட்ட போயிட்டே இருக்கு.
இல்லை, அதான் சர்வதேச அளவில் அவங்களுடைய தொழில் விஸ்தரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நான் சாதிக்க வந்து எல்லாருமே குற்றம் சாட்டினாங்க.
ம்
தெரியுமா உங்களுக்கு? திமுக சாதிக்கும் அவருடைய குடும்பத்தை பற்றி நான் நன்கு அறிவேன். அவர்கள் ராமநாதபுரத்தை சார்ந்தவர்கள்.
ம்
அவருடைய தந்தையார் மிகப்பெரிய அளவிலே கடல் மார்க்கமாக தொழில் நடத்தியவர். ராமநாதபுரம் கடற்கரை ஓரங்களில் அரசு விதிகளுக்கு உட்பட்டு மிகப்பெரிய வியாபாரத்தை மேற்கொண்டவர். சாதிக்கு அவர்களை கராயின் வழக்கிலே கைது செய்தார்கள். நான் சொன்னேன், ஒரு கிராம் கூட நீங்கள் கைப்பற்ற முடியாதுன்னு சொன்னேன். இதுவரை கைப்பற்றி இருக்கிறார்களா?
இல்லை, அவர் ஆஃபீஸ்லலாம் இருந்தால் தானே வழக்கே வந்தது.
இப்பொழுது இருந்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் சாதிக்கிடமிருந்து நீங்கள் ஒரு கிராம் கூட எதையும் கைப்பற்றலை. சவுக்கு சங்கர் வீட்டில் இன்றைக்கி எவ்வளோ கைப்பற்றி இருக்கிறீங்க? இன்றைக்கு புதுசு புதுசாக செய்தி வருது. இதே சவுக்கு சங்கர் சாதிக்கை அவ்வளவு வசைபலி போடினாரே, சாதிக்கை பற்றி இழிவாக பேசினாரே, அவர் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்காக மிக கேவலமாக பேசினார் சாதிக்கை. நான் சொல்லுகிறேன், sathik ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவிய அற்புத பேராற்றல் மிகுந்த பெரும் மனிதன். நான் பார்த்துருக்கேன், நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டங்களில் படிப்பதற்கு யாராவது வந்து உதவி கேட்டால் செய்யக்கூடிய இடத்தில் sathik இருந்தார். savukku Shankar செஞ்சிருப்பாரா எவனுக்காவது போய் உதவி? அவரை பற்றி பேசுவதற்கு இவனுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது சொல்லுங்கள். விரைவில் ஜாமீனில் வருகிறார் sathik, நிச்சயமாக வருகிறார், மாற்றம் இல்லை.
வருவாருன்றீங்களா?
இன்னும் ஓரிரு வாரங்களில் வெளியே வருகிறார்.
இது புதிய தகவல். இது
ஆமாம், வெளியே வருகிறார். நான் அதை பா உத்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். சைது sathik அவர்கள் விரைவில் வெளியில் வருகிறார், மாற்று கருத்தில்லை. சில பேருடைய முகங்கள் அன்னைக்கு உடைக்கப்படும். ஏனென்றால் sathik வந்து அமைதியாக அவர்கள் அவர்கள் அப்பா சம்பாதித்த தொழிலில் அவர் வைத்திருந்த காசின் அடிப்படையில் அவங்க பல நிறுவனங்களை உருவாக்குனாங்க. அதில் திரைப்பட நிறுவனமும் ஒன்று. அதில் தான் அமீர் அண்ணன் வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுமார் நூறு கோடி ரூபாய் செலவில் அந்த படம் எடுக்கப்பட்டதாகலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முடிகிற தருவாயில் இருக்கிறது. பொழுது sathik வெளியில் வந்தோடனே ரெண்டு மூணு படங்கள் அவருடைய நிறுவனத்திலேருந்தே ரிலீஸ் ஆக போகுது. நான் புதிய தகவலை அதெல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் சாதிக்கை கைது செய்ததின் மர்மம் என்ன? இவன் தான் சொல்லியிருக்கான். சவுக்கு தான் சாதிக்கை கைது சொல்றதுக்கு மத்திய அரசு புலனாய்வு அதிகாரிகளிடம் சொல்லி கைது பண்ண வச்சதே இந்த சவுக்கு தான்.
இதுக்கு பின்னாடி சவுக்கு தான் இருக்காருன்றீங்க.
ஆமாம், இருக்கிறாங்க. சைதை அந்த சாதிக்கு மட்டும், சாதிக்கு கைது மட்டும் இல்லை, அவருடைய தம்பியையும் கடுமையாக தேடினார்கள்.
ஓ
அவர்கள் தம்பி விடுதலை சிறுத்தைகளினுடைய அந்த மண்டல பொறுப்பாளராக இருக்கிறவர் இன்றைக்கும் இருக்கிறார். அவர் இப்போ வெளியில தான் இருக்கிறார். அவரை தேடினாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த வழக்கிலேருந்து விடுவிச்சிட்டாங்க. ஏன் விடுவிச்சிங்க?
ஒன்றுமில்லை, விடுவிச்சிட்டீங்க.
ஓகே.
நான் சொல்கிறேன், சாதிக்குனுடைய நண்பர்கள் டெல்லியிலே ஹெராயின் வைத்திருந்ததாக கைது செய்தீர்கள். இதுவரை வெள்ளை அறிக்கை கொடுங்க பார்ப்போம். எத்தனை கிலோ நீங்கள் எடுத்திருக்கிறீங்க?
ஓகே.
இஸ்லாம் மார்க்கத்தை தழுவிய sathik அவர்கள் இஸ்லாத்தினுடைய புனித நூலாம் குர்ஆன் மீது சத்திய பிரமாணம் எடுத்து விட்டு வந்தவர்கள். அவர்களெல்லாம் ஒரு நாளும் போதைப் பொருளை கையிலேயே கூட தொடமாட்டார்கள். போதைப் பொருளுக்கும் அவர்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. ஆனால் இவர்கள் திட்டமிட்டு அவர்களை பழிவாங்குவதற்கு பின்னால் இருந்தவர்கள் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல அமர் பிரசாத் ரெட்டியும் சவுக்கு சங்கரும் தான் இதுக்கு முக்கிய காரணமே. இப்போ எங்கே வருதுன்னு பார்த்தீங்களா? இவர் மதுரை மண்டல மாநாடுன்னா, மதுரையில் ஒரு மாநில மாநாடு நடந்துச்சு அதிமுகவில். சில கோடிகள் பேரம் பேசி தான் அந்த மாநாட்டை புஷ் பண்ணுறது. ஆனால் அங்கே கூட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை, உணவுகள் கூட சாலையில் கொட்டப்பட்டதாக நாம் செய்திகளில் பார்த்துருக்குறோம். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பில்டப் விட்டார் அந்த மாநாட்டில். என்ன காரணம்? எடப்பாடி கிட்ட எவ்வளோ வாங்கினீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், இன்றைக்கி நாடாளுமன்ற தேர்தல் முடிந்திருக்கிறது. சவுக்கு சங்கர் எத்தனை டிஎம்கே வேட்பாளரை போய் பேட்டி எடுத்திருப்பார் கே பார்த்துருக்குறீங்களா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரெண்டு வேட்பாளர்களை போய் பேட்டி எடுத்து பார்த்தீங்களா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இடது கம்யூனிஸ்ட்டு, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற வேட்பாளர்களை போய் பேட்டி எடுத்து இவர் போட்டது. ஆனால் அதிமுகவில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களையும் போட்டியிட்டு இப்போ பேட்டி எடுத்து சவுக்கு மீடியாவில் வெளியிட்டாரே, அதுக்கு என்ன பொருள்? அப்போ எவ்வளோ கோடி பேரம் பேசப்பட்டிருக்கிறது? தேர்தலுக்கு முந்தி தான் இன்னோவா கார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் பரிசீலிக்கப்பட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பிரகாஷ் சொல்கிறார். மிகப்பெரிய விலை உயர்ந்த கார்கள் மூணு கார் இருப்பதாக பேசப்படுகிறது. யாருடைய சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது?
ஓகே.
சரி, அதிமுக சவுக்கு சங்கருக்கு கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இதை விசாரிக்க வேண்டும்.
இல்லை, திமுக அடிச்சு பேசுகிறாரு, அதனால கொடுக்கலாம்ல.
கொடுக்குறாங்க, அப்படி அடித்து பேசிட்டா கொடுப்பாங்களா? அப்போ நானும் நாளைக்கு இல்லை நாளையிலேருந்து அடிக்கட்டுமா அதிமுகவை?
திமுக கொடுத்துருமா உங்களுக்கு?
திமுக கொடுத்துருமா எனக்கு? சொல்லுங்கள் பாப்போம். இல்லை காங்கிரஸ் தான் எனக்கு கொடுத்துருமா? என்ன அது? ஏதோ ரகசிய உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கிறது இவர்களுக்குள், ரகசிய உடன்பாடு இருக்கிறது.
ஓ
நீங்கள், நான் சொல்கிறேன், அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனையில் பதிமூன்று உயிர்கள் பலி போனதே சவுக்கு சங்கர் பேசியிருப்பாரா? இன்னொரு கேள்வியை மட்டும் நான் வைக்கிறேங்க. சவுக்கு சங்கர் இதுவரை பேசி இந்த நாட்டினுடைய நன்மை என்ன, தீமை என்ன, எந்த பிரச்சனையை மையப்படுத்தி தீர்த்துக்கிட்ட தீர்த்திருக்கிறார் ஒரு ஊடகவியலாளர் என்று சொல்லுகிற அளவிற்கு இருக்கிற இவர் எந்த பிரச்சனையை தீர்க்கிறார்? ஏதாவது ஏதாவது சொல்லுங்கள். இன்று வரை ஸ்ரீமதி விஷயத்தில் நாங்கள் தெளிவாக நின்று கொண்டிருக்கிறோம். பள்ளி மாணவி ரேஃபன் மர்டர், ஏன் கால் ஹிஸ்டரி நீங்கள் கொடுக்கல? ஏன் இருபத்தாறு சிசிடிவி கேமராக்கள் ஆஃப் ஆஃப் ஆகிருக்கு? அப்போ சாயங்காலம் அஞ்சு மணிக்கு முன்னாடி யார் யார் அந்த பள்ளிக்கு வந்தாங்களோ, யார் யாரெல்லாம் தொடர்பு கொண்டாங்களோ அவங்களெல்லாம் மூடி மறைப்பதற்கான வேலையை செய்ததற்கு பின்னணியில் சவுக்கு சங்கர் இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். ஆகையால் கனியாமூர் ஸ்ரீமதி மரண வழக்கில் சவுக்கு சங்கர் பெயரையும் சேர்க்க வேண்டும்.
ஒன்று, sathik விஷயத்திலும் சவுக்கு சங்கர் பெயரை சேர்க்க வேண்டும். இதைவிட தாண்டி சவுக்கு சங்கர் பேசிய அனைத்து வீடியோக்களிலையும் ஆய்வு செய்து யாரை யாரை பற்றியெல்லாம் இவர் தரைக்குறைவாக பேசியிருக்கிறாரோ அதையெல்லாம் கலாய்வுக்கு எடுத்துக்கொண்டு கைது செய்யப்பட வேண்டும்.
ஓ.
இதுதான் என்னுடைய விருப்பம். ஏனென்றால் இதைவிட இப்போ பெலிக்ஸை நீங்கள் கைது பண்ணியிருக்கிறீங்க, பேட்டி எடுத்தார் என்பதற்காக கைது பண்ணியிருக்கிறீங்க. கனியாமூர் பள்ளி விஷயத்தில் சவுக்கு சங்கரை பேட்டி எடுத்த ஆதன் தமிழ் மாதேசையும் கைது செய்ய வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும். பணமாற பணப்பரிமாற்றங்கள் நடந்திருக்கிறதாக எனக்கு தெரிகிறது.
நீங்கள் சந்தேகம் தானே படுறீங்க?
ஆமாம், நான் சந்தேகப்படுறதை விட அவருடைய உதவியாளர் நேரடியாக சொல்லிட்டார்ல, சவுக்குக்கு பணம் கொடுத்தார்கள். ஏன் சவுக்கு வந்து ஆதன் மாதேசுக்கு பணம் கொடுத்துருக்கக்கூடாது? இந்த மாதிரி ஒரு பேட்டியை உன் சேனலில் போடு, நான் பார்த்துக்கிறேன் சொல்லியிருக்கலாம். இப்படி போ இப்படி பேசிக்கிட்டு இப்படி அட்டக்கால் போட்டுக்கிட்டு பேசியிருப்பார். நீ போடு மாதேசே நான் பார்த்துக்கிறேன், ஏன் சொல்லியிருக்கக்கூடாதா? மூணில் ஒன்று உனக்கு, ரெண்டு எனக்கு, ஆதலில் போடு பார்த்துக்குவோம் சொல்லியிருக்கக்கூடாதா? வாய்ப்பு இல்லையா? செய்திருப்பார்கள். பெலிக்ஸை கைது செய்த காவல்துறை ஆதன் தமிழ் மாதேசையும் கைது செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன்.
ஓ, பார்ப்போம். இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டுருக்கு. நீங்கள் சொன்ன போல் அந்த விசாரணை வளையம் எல்லா பக்கத்துலேயும் தான் போயிட்டுருக்கு. இப்போ கொக்கைன் வரைக்கும் வந்திருக்கு, கஞ்சாலேருந்து கொக்கைன் வரைக்கும் வந்திருக்கு. பார்ப்போம் அடுத்தடுத்த கட்டங்களில் வழக்கு எப்படி நகருது. மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.